கடக ராசி நபர்களுக்கு 2025 மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாதத்தில் ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஓரளவுக்கு 90% ஒரு வலுவான சூழ்நிலையில் ராசியை கடக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்க போகுது. கிட்டத்தட்ட நீச்ச அமைப்பெல்லாம் விலகி ஒரு வலுவான ஒரு யோக கிரகம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 9, 10, 11 இந்த இடத்துடன் புதன் நகர்வு, புதனுடைய நகர்வு 10ல் புதன், 11ல் புதன், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. ஸோ இந்த புதன் வந்து 3 மற்றும் 12 கூடிய கிரகம். அதற்கு அடுத்ததாக சூரியனுடைய நகர்வு 10, 11 இந்த மாதிரி இடத்தோட இருக்கிறதுனால சூரியனால் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் தான் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான பெரிய கிரகத்துடைய பயிற்சி அமைப்புகள் கடகராசிக்கு கன்ஃபார்ம் சில பலன்களை முன்னிறுத்தப் போகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குறிப்பாக இரண்டாம் வீட்டோட கேது இந்த மாதத்துலேருந்து இரண்டாம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் குரு. நம்ம சேனலில் குரு பயிற்சி பலன், ராகுகேது பயிற்சி பலன்லாம் வரும். அதை கொஞ்சம் பார்த்து தெளிவடைஞ்சிங்க. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாயுடைய நகர்வுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து ஒரு தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு கிரகம், ஒரு பவரான ஒரு ஆக்டிவ் கிரகம். சூரியனுக்கு அடுத்தபடியாக ஒரு துடிப்பு மிக்க ஒரு ஆக்டிவான கிரகம். ஸோ அந்த செவ்வாய் வந்து சமீப காலகட்டமாக சரியில்லாதனால கடகராசி நபர்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள், உங்களுக்குன்னு சில காரியங்கள் ஆகணும் இல்லையா, உங்களுக்கான உயர்வு கிடைக்கணும், உங்களுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ப சில நல்ல சம்பவங்கள் நடக்கணும், மாற்றங்கள் வேணும், இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் இந்த மாதத்தில் பூர்த்தி ஆகும்.
அப்படிங்கிறதுனால இந்த தடைகளை உடைக்கக்கூடிய செவ்வாய் இதுக்கு மேற்பட்டு பலகீனமாக இல்லை அப்படிங்கிறதுனால பலமாக மாறப்போகுதுங்கிறதுனால தடை இருக்காது. தடைகளை உடைவதற்கான வழிகள் இருக்கும். ஸோ அவரவர் லெவலுக்கு ஏற்ப என்ன தேவைகள்லாம் தடையாக இருக்குதோ நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை போன மாதத்துலேருந்து இந்த விஷயங்கள் ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது. ஒரே அடியாக எல்லாருக்கும் பரவாயில்ல நடக்குதா? ஒரே நேரத்தில் ஒரே நாளில் எல்லாருக்கும் நடக்குதான்னா அவரவர் விரலுக்கேற்ற வீக்கம் மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஸோ இந்த மாதமும் அந்த தடைகள் கொஞ்சம் தான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு 90% எல்லாம் முடிஞ்சு 10% தான் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படிங்கிறவங்களுக்கு அந்த 10% பூர்த்தியாகி ஓரளவுக்கு தடைகள் நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்கும். இதில் வந்து தடைகள் நிவர்த்தி ஒரு சில நபர்களுக்கு இலகுவாக முடியும். சில நபர்களுக்கு கையிலேருந்து ஏதாச்சும் இழப்புகள் நடந்து, இழப்பு, விரயம், செலவு இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்து அதன் பிற்பாடு அந்த தடைகள்லாம் விலகி காரியங்கள் நடைபெறும். இதுதான் மேஜராக செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஒரு பலன். அடுத்ததாக புதன். புதன் வந்து 3 மற்றும் 12 கூடிய கிரகம். ஸோ இந்த கிரகம் புதன் செவ்வாயோட வீடான மேஷத்திலையும் அதற்கு அடுத்ததாக ரிஷப வீட்லையும் வரப்போகுது. அப்போ 3னா ஒரு கம்யூனிகேஷன், தொடர்புகள், தகவல்கள், எழுத்துப்பூர்வமாக எதையும் அணுகுதல், கையெழுத்தாவுதல், டாக்குமெண்டேஷன், உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய புரிந்துணர்வு, உங்களுக்கு அடுத்தவங்களால உதவி கிடைக்கிறது. கூடவே 12 இடத்துடைய கிரகமாகவும் புதன் இருக்கிறதுனால விரயங்கள், செலவுகள், நீங்கள் செலவு செய்கிறது, உங்களுடைய செலவுகளை தீர்மானிப்பது, ஒரு காரியம் ஆகிறதுக்கு சில செலவுகள் செய்து அந்த காரியத்தை முடிப்பது, மகிழ்ச்சியின் அளவாக ஒரு ட்ரீட் வைக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, ஏதாச்சும் ஒரு பார்ட்டி வைக்கிறது, ட்ரீட் வைக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் புதன் தான். அது 12ஓட சம்மந்தப்பட்டதுனால கடகராசி நபர்களுக்கு அது வரும். செஞ்சாகணுங்கிறது புதனுடைய கட்டாயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன் கூட்டுக்கலவை சேர்ந்தது தான் புதன். ஸோ இந்த மாதிரியான லெவல் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது எழுத்துப்பூர்வமாக ஒரு டாக்குமெண்டேஷன், ஒரு இடம் வாங்குறீங்க, விற்கிறீங்க, ஸோ என்னமோ டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு அடிப்படை உங்களுக்கு இந்த மாதத்தில் லாபமாக அமையும். புரியுதுங்களா? எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், ஒரு செக்கு பாஸ் ஆகிறது, பணம் கொடுக்கல் வாங்கல், சொத்து பிரிக்கிறது, சொத்து செட்டில்மெண்ட்டு, அடகு வைக்கிறது, அடகுலேருந்து மீட்கிறது, இந்த மாதிரி ஏதாவது நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் நல்ல நிலைமைக்கு தனிச்ச அமைப்பில் வர்றதுனால இந்த ஆக வேண்டிய இந்த எழுத்துப்பூர்வமான காரியங்கள்லாம் ஆகும், நம்பிக்கையாக இருக்கலாம். அதற்கு அடுத்த நிலைமையாக இந்த இடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கடகராசி நம்மளுக்கு உருவாகும். இடம் மாற்றம், வேலை மாற்றம், ஏரியா மாற்றம், தொழில் மாற்றம், சம்பள வேலை மாற்றம், வீடு மாற்றம், குடும்பத்துக்குள்ளேயே இந்த வீட்டை மாற்றிக்கிறது, இந்த மாதிரியான சில மாற்றங்கள்லாம் பொதுவாக இதெல்லாம் ஒரு 4-5 பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே சில சேஞ்ச் அமைப்புகள்லாம் இந்த மாதத்துலேருந்து நடக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தேவைப்படக்கூடியவங்களுக்கு. இதுவும் புதனுடைய விஷயங்கள் தான். அடுத்ததாக சூரியன், தனாதிபதியான சூரியன் இந்த மாதம் அமைப்பில் ஒன்றும் கெட்டு போகாத நிலைமையில் நல்ல அமைப்பில் தான் இருக்குது. ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. பணங்காசு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒன்றும் தப்பான சூழ்நிலைகள்லாம் இல்லை. எப்படியும் பணங்காசு அமைப்புகள் கிடைச்சிடும், பாக்கெட்டில் இருக்கும். உங்களுக்கு தேவையான செலவுகள்லாம் உங்கள் கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். ஸோ சூரியனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் தன விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது, பண விஷயங்கள்லாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன், இந்த ராசிக்கு 4 மற்றும் 11 கூடிய சுக்கிரன் இந்த வக்கர அமைப்பில் முடிச்சிட்டு தனிச்ச அமைப்பில் திரும்ப உச்சமாகி 9லேயே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சில நபர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்ச அமைப்பு ஒன்றுமே லாபம் ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம்னாவே ஒன்று கல்லில் போட்ட மாதிரி இருக்குது, இல்லை டெவலப் ஆக மாட்டேது, ஒரு அந்த விஷயங்கள் வந்து செத்து போன மாதிரி இருக்குது. ஏதாச்சும் நமக்கு எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள், இல்லை நமக்கு நம்மளே ஏதாவது நடந்துக்கிற விஷயங்கள் கூட செத்து போன மாதிரி இருக்குது, அது உயிரே இருக்க மாட்டுது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க கடகராசி நம்மளுக்கு சில விஷயங்கள் உயிர்ப்பிக்கும். அது புதிதாக கிடைக்குதோ இல்லை பழசாக கிடைக்குதோ இல்லை ஏற்கனவே உள்ளதோ ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் உயிர்ப்பிக்கும், உயிர் கிடைக்கும் அந்த விஷயத்திற்கு. அதுக்கு சில நபர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்கள் மூலியமாக எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவங்களும் நமக்கும் ஒட்டு இல்லை உறவு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட அவர்கள் உங்களுக்கு இந்த நேரம் பார்த்து ஏதாச்சும் ஒன்று ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை சில பொருள், சில விஷயங்கள், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்காது, அவ்வளோதான் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு பொதுவாக சொல்லணுன்னாக்கா அது அவ்வளோதான், அது உங்களுக்கு யூஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்தால் கூட இதுக்கு மேற்பட்டு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். இறுதியாக கேது 2க்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசி நபர்கள் இதற்கு மேற்பட்டு வாய் வார்த்தைகள், பேச்சு வார்த்தைகள்லாம் கொஞ்சம் கணிசமாக குறைச்சிக்கிட்டு உங்களுடைய செயல்பாடுகள் இது வரைக்கும் பேசி ஜெயிச்சிங்களோ தோத்திங்களோ அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இதற்கு மேற்பட்டு எதை பேசினாலும் வேலைக்கு ஆகாது. ஸோ செயல்பாட்டில் நீங்கள் இறங்கி ஜெயிச்சா மட்டும்தான் உண்டு. ஸோ செயல்பாட்டு வடிவில், செயல் திட்டங்கள் செயல்பாடு வடிவில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து ஜெயிச்சா மட்டும்தான் உண்டு. இதுக்கு மேற்பட்டு பேசுறதுனால ஒன்றும் யூஸ் ஆகாது. இது வரைக்கும் பேசி ஆனதோ ஆகலையோ அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இதுக்கு மேற்பட்டு பேசினா சரியாயிடும், பேசினா கிளியர் ஆகிடும் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. செயல்பாட்டுக்கு வரணும். நீங்கள் எதாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக வரணும், செயல்பாட்டுக்கு வரணும். இதுதான் கடகராசிக்கு இந்த மாதத்துடைய மே மாதத்துடைய பலன். தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வராது. ஓரளவுக்கு பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி ஒரு ஃப்ரீயான மைண்டோட வேற ஒரு தளத்தில் பயணிப்பதற்கு சில வழிவகைகள் செய்ய போகிறது இந்த மே மாதம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிங்க. பலருக்கும் இது வந்து திருப்பு முனையான மாதமாக அமையும் மே மாதம்.